Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை யாதவர் குல அழிவும் பாண்டவரின் மரணமும். யாதவர் குலம் அழிந்ததற்கு யார் காரணம் அப்படிங்கிறத தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். பதினெட்டு நாட்கள் நடந்த குருட்சேத்திர போர்ல எண்பது சதவீத ஆண்கள் இறந்ததாக புராணத்துல சொல்லப்படுது. கிருஷ்ணனுக்கும் ஜம்போவதிக்கும் பிறந்த குழந்தை சாம்பா. சாம்பா தான் துரியோதனனின் மகள் லக்ஷ்மணாவை சுயம்வரத்தின் போது கவர்ந்து வந்து திருமணம் செய்து கொள்றாங்க. மிகவும் குறும்புத்தனமான சாம்பாவும் அவரது நண்பர்களும் சாம்பாவிற்கு கர்ப்பிணி பெண் மாதிரி வேடம் அணிவித்து துவாரகைக்கு வந்த விஸ்வாமித்ரன், கான்வா, நாரத ரிஷிகளிடம் இந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா இல்லைன்னா பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு விளையாட்டுத்தனமா கேட்குறாங்க. இதை அவர்களுடைய நாடகம் என்று தெரிந்து கொண்ட ரிஷிகள் ஒரு இரும்பு உலக்கையை பெற்று எடுப்பாள் அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க. யாதவ குலமே அழிந்துவிடும் அப்படின்னும் சாபம் கொடுத்தாங்க. அதே மாதிரி சாம்பாவிற்கு ஒரு இரும்பு உலக்கை உடனே பிறந்தும் விடும். இதை தெரிந்து கொண்ட யாதவ குல அரசன் இந்த இரும்பு உலக்கையை பொடியாக அரைத்து கடலில் கரைத்து விடுங்க அப்படின்னு கூறினார். கடல் அலைகள் மூலம் மேலே வந்த அந்த இரும்பு உலக்கை துகள்கள் மிகவும் சக்தி வாய்ந்த கோரை புல்லாக வளர்ந்துவிச்சு. போர் முடிந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு போரில் எதிரெதிர் அணியில் இருந்த கிருஷ்ணரோட மகன்கள் கிருத்தவர்மா, சத்யாகி இரண்டு பேருக்கும் நடக்கும் சண்டையால அவர்கள் இரண்டு பேருமே இறந்தும் போறாங்க. யாதவ குல மக்கள் அனைவரும் மது பழக்கத்திற்கு அடிமையாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் வஜ்ராயுதத்திற்கு நிகரான இந்த கோரை புல்லால தாக்கி இறந்தும் போறாங்க. ஆதிசேஷனின் அவதாரமான பலராமர் யாதவ குலம் அழிவதை பார்த்து தன்னிலை மறந்து தியானத்துல ஈடுபட்ட போது பலராமரும் இறந்து போறார். தன்னுடைய கண்களுக்கு முன்னாடியே யாதவ குலம் அழிந்து போவதை பார்த்த கிருஷ்ணர் ஒரு தேர் ஓட்டியை அனுப்பி அர்ஜுனனை அழைத்து வர சொல்றாரு. தன்னோட கடைசி ஆசை சொல்வதற்காக அழைத்து வர சொல்றாரு. குருட்சேத்திர போர் நடக்கும்போது கிருஷ்ணருக்கு வயது எண்பத்தி ஒன்பது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். முப்பத்தாறு வருஷங்களுக்கு பிறகு நூத்தி இருபத்தி ஐந்து வயது ஆன நிலையில மிகவும் கவலையாக ஒரு வனத்துல மரத்தின் கீழே அமர்ந்த கிருஷ்ணரை காந்தாரி சாபம் கொடுத்த மாதிரியே ஒரு விலங்கு என்று நினைத்து ஒரு வேடன் அம்பு எய்து கொல்றான். கிருஷ்ணர் என்று நினை தெரிந்த உடனே மன்னிப்பும் கேட்கிறான். அவனுக்கு ஆறுதல் கூறிய கிருஷ்ணர் அர்ஜுனன் வருவதற்குள் யாருமே இல்லாத காட்டில் தனியே இறந்தும் போறார். கிருஷ்ணரோட உயிர் பிரிந்து விஷ்ணு பரமாத்மாவோட இணைந்து விடுது. கிருஷ்ணர் இறந்தது யாருக்குமே தெரியாமல் போய்விடுது. அர்ஜுனன் தான் கிருஷ்ணருடைய உடம்பை கண்டுபிடித்து இறுதி சடங்கும் செய்கிறார். தன்னுடைய மரணத்திற்கு பிறகு தன்னுடைய அனைத்து மனைவிகள் மற்றும் குழந்தைகளையும் பாண்டவர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் ஆசையும் பட்டார். அர்ஜுனனும் அதை போல அவர்களை அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து கொண்டு சென்று விடுகிறார்.
அவர்கள் போனதும் துவாரகையில ஒரு மிகப்பெரிய அழிவு வந்து துவாரகையே கடலுக்கு அடியில மூழ்கியும் போகுது. ஒரு ஆண் துணையோட பல பெண்களை கண்ட கொள்ளையர்கள் அனைத்து பெண்களையும் செல்வத்தையும் கொள்ளையடித்தும் போறாங்க. அர்ஜுனுடைய எல்லா வித்தைகளும் அங்கு தோற்று போன நிலைமையில யுதிஷ்டிரன் கிட்ட வந்து அர்ஜுனன் அங்கு நடந்தது அனைத்தையும் சொல்றாரு. குருட்சேத்திர போர் முடிந்த முப்பத்தி ஆறு வருடங்கள் நேர்மையாகவும் மிகவும் சிறப்பாகவும் அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்திருப்பார். அர்ஜுனன் சொன்ன இந்த செய்தியை கேட்டதும் கிருஷ்ணரே இறந்து விட்டாரு, இனிமேல் நாம் இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைத்து அபிமன்யுவுடைய மகன் வருட்சத்திற்கு முடிசூட்டி மன்னராகவும் ஆக்குறாரு. இந்த பிறப்புக்கான நோக்கம் பூர்த்தி அடைந்ததை உணர்றாங்க பாண்டவர்கள். இந்த உலகத்தை விட்டு போகவும் அவங்க முடிவெடுக்கிறாங்க. அதற்கு பாண்டவர்களும் திரௌபதியும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. வேதவியாசர் துவாபரயுகம் முடிந்து கலியுகம் ஆரம்பிக்க போகிறது, அதனால மேருமலையை நோக்கி சொர்க்கத்திற்கு போறவங்க மனித உடலோடு சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி போகும் வழியில பின்னாடி திரும்பி பார்க்காமல் போக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பாண்டவர்களும் திரௌபதியும் மேருமலையை நோக்கி போறாங்க. எல்லாருக்கும் முன்னாடி முதல் ஆளாக யுதிஷ்டர் தான் போறாரு. அவர் கூடவே ஒரு நாயும் செல்கிறது. பீமன் எல்லோருக்கும் கடைசியாக வர்றாரு. மேருமலையை அருகில் போகும் வழியில திரௌபதி இறந்து போறாங்க. பீமன் எதனால திரௌபதி இறந்து விட்டா அப்படின்னு யுதிஷ்டர்கிட்ட கேட்கிறாரு. அதற்கு யுதிஷ்டர், திரௌபதி அஞ்சு பேரையும் திருமணம் செய்து கொண்டு ஐந்து பேரையும் சமமாக நினைக்காம அர்ஜுனன் மீது மட்டுமே அதிகமாக பாசம் வைத்திருந்தாள் என திரும்பி பார்க்காமல் யுதிஷ்டர் பதில் சொல்றாரு. அடுத்ததாக சகாதேவன் இறந்து போறாரு. எதனால அப்படின்னு பீமர் யுதிஷ்டர்கிட்ட கேட்கிறாரு. இந்த உலகத்திலேயே தன்னை விட யாருக்கும் சாஸ்திரம் அதிகமா தெரியாது என அகந்தையில இருப்பான், அதனாலதான் இறந்திருப்பான் அப்படின்னு யுதிஷ்டர் சொல்றாரு. அடுத்ததாக நகுலன் இறந்து போறாரு. அதை ஏன் அப்படின்னு பீமன் கேட்கிறாரு. இந்த உலகத்திலேயே மிகவும் அழகானவன் தான் தான் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தான், அதனாலதான் இறந்திருப்பான் அப்படின்னு யுதிஷ்டர் சொல்றாரு. அடுத்ததாக அர்ஜுனன் இறந்து போறாரு. அதற்கும் காரணம் பீமன் ஏன் அப்படின்னு கேட்கிறான். இந்த உலகத்திலேயே சிறந்த வில்லாளி தான் தான் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தான், அதனால தான் அர்ஜுனன் இறந்து போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டர் திரும்பி பார்க்காமே சொன்னாரு. இன்னும் சில தூரம் சென்ற பிறகு பீமனுக்கு தலை சுற்றி மயக்கம் வர ஆரம்பிக்குது. அப்படி என்றால் நானும் இறந்து விடுவேனா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு யுதிஷ்டர், ஆம், ஆயிரம் யானைகள் உடைய பலம் உன்கிட்ட இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தாய், அதனால் தான் நீயும் இறந்து விடுவாய் அப்படின்னு அவர் கூறுறாரு. இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பீமன் இறந்தும் போறாரு. கர்வம் அகந்தை எதுவும் இல்லை என்றால் மட்டும்தான் உயிரோடு சொர்க்கத்திற்கு போக முடியும். ஐந்து பேர் இறந்தும் திரும்பி பார்க்காமல் யுதிஷ்டர் அந்த நாயுடன் மேருமலையை அடைந்தும் போறாரு. இந்திரன் விமானத்தில் வந்து யுதிஷ்டரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல வருவார். அப்போது யுதிஷ்டர் இந்த நாயையும் அழைத்துச் செல்லுமாறு இந்திரன் கிட்ட கேட்கிறாரு. அதற்கு இந்திரன், சொர்க்கத்திற்கு உள்ள நாய்க்கு இடம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இந்த நாய் என்னை நம்பி வந்தது, இதை விட்டு விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாரு யுதிஷ்டர். அப்போதுதான் தெரியும் அந்த நாய் உருவத்தில் வந்தது யமதர்மராஜா அப்படின்னு. அதன் பின் யுதிஷ்டர் சொர்க்கத்திற்கு செல்றாரு. அப்போது அங்கு துரியோதனன் கௌரவர்களை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். இந்த போர் நடக்க காரணமான துரியோதனனுக்கு சொர்க்கத்தில் இடம் கொடுத்திருக்கீங்க, அப்போது என்னுடைய சகோதரர்கள் எங்க அப்படின்னு கேட்கிறாரு யுதிஷ்டர்.
கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் போரில் வீர மரணம் அடைந்தவர்கள் சொர்க்கத்திற்கு போவாங்க, ஏனென்றால் இந்த புண்ணிய பூமியில் மரணம் அடைந்தது காரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். சகோதரர்களும் திரௌபதியும் நரகத்துல இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு யுதிஷ்டர் வேக வேகமா அங்க போய் பார்க்கறாரு. அங்கே பாண்டவர்களும் திரௌபதியும் பார்த்து ஏன் இங்க இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டார். அவர்களுடைய பாவ புண்ணியத்தின் வழியில் சில காலம் நரகத்தில் இருப்பாங்க, அதற்கு பிறகு அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், நானும் சிறிது காலம் இங்கே இருக்க வேண்டும் அப்படின்னு கூறுறாரு கிருஷ்ணர். ஏனென்றால் துரோணாச்சாரியாரிடம் அஸ்வத்தாமன் இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி இருப்பார். அதனால சிறிது காலம் நரகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்பு கங்கை நதியில் மூழ்கி இந்திரனுடன் யமதர்ம ராஜாவுடனும் சேர்ந்து சொர்க்கத்திற்கு செல்வார். எல்லாரும் உயிர் விட்ட பிறகுதான் சொர்க்கத்திற்கு செல்வாங்க. ஆனால் யுதிஷ்டர் மட்டும்தான் தர்ம வழியை கடைபிடித்து நேர்மையாக ஆசை, தந்தை, கர்வம் எதுவும் இல்லாமல் வாழ்ந்ததால உயிரோடவே சொர்க்கத்திற்கும் செல்றாரு. போர் நடக்கும்போது யுதிஷ்டருக்கு தொண்ணூத்தி ஓரு வயது அப்படின்றது நமக்கு தெரியும். அதோட முப்பத்தி ஆறு வருடங்கள் சேர்த்தா சொர்க்கத்திற்கு போகும்போது அவருடைய வயது நூத்தி இருபத்தி ஏழு, பீமனுக்கு நூத்தி இருபத்தி ஆறு, அர்ஜுனனுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு, நகுலன் சகாதேவனுக்கு நூத்தி இருபத்தி நாலு, திரௌபதிக்கு நூத்தி இருபத்தி ஓரு வயது. இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, நீங்க எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அது கண்ணனாக இருந்தாலும் சரி, அது பாண்டவராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவராக இருந்தாலும் செய்த பாவத்திற்கான தண்டனை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். அதுதான் கர்மா நமக்கு உணர்த்தும் நியதி. அதுதான் இந்த உலகத்தின் நியதியும் கூட. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.